அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு ஐந்துக்குரிய SLAS மாதிரி வினாத்தாள் தொகுப்பு மூன்றை பார்க்க போகிறோம். இப்போ வந்து கீழ்காணும் விளம்பரத்தை படித்து ஒன்று முதல் ஐந்து வரையில வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு ஒரு பெற இது ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அந்த விளம்பரத்தை படித்து அது கீழே ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணணும். விளம்பரத்தை பார்த்துருவோம். இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர். மகிழ் முற்றம் குழு வண்ணம் கொடுத்துருக்காங்க. குழு வந்து குறிஞ்சி வந்து சிவப்பு, முல்லை மஞ்சள், மருதம் பச்சை, நெய்தல் நீலம், பாலை வந்து வெண்மை. பயணம் தொடங்கிய நாள் வந்து பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குழுவுடைய நோக்கங்கள் பார்த்தீங்கன்னா கற்றல் திறன் மேம்பாடு, குழு மனப்பான்மை, அனைவருக்குமான வாய்ப்புகள், ஆசிரியர் மாணவர் உறவை மேம்படுத்துதல், தலைமைத்துவ பண்பை வளர்த்தல், நேர்மறை நடத்தைகளை வலுவூட்டுதல். அதுக்கீழே வந்து கொஞ்சம் பேரார் கொடுக்காங்க, பார்த்துக்கோங்க. மகிழ் முற்றம் செயற்குழு உறுப்பினர்கள் யார் யார் பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர், குழு ஆசிரியர், ஒருங்கிணைப்பாளர், குழு பொறுப்பு ஆசிரியர், குழு தலைவர்கள். மொதல் கொஸ்டின், மகிழ் முற்றத்தில் உள்ள குழுவினரை எவ்வாறு அடையாளம் காணலாம்? பெயர் மற்றும் வண்ணத்தால் அடையாளம் காணலாம். இதுக்குரிய ஆப்ஷன் சி ஆப்ஷன். ரெண்டாவது, மகிழ் முற்றம் தொடங்கப்பட்ட நாளுக்கான சிறப்பு வந்து அது வந்து குழந்தைகள் தினம் பதினாலு பதினொன்றுன்னு சொல்லியிருந்தாங்களா, அன்னைக்கு வந்து குழந்தைகள் தினம், பி ஆப்ஷன். மூன்று, இன்றைய மாணவர் நாளைய தலைவர் இவ்வரி உணர்த்தும் செய்தி யாது? சி ஆப்ஷன், மாணவரின் தலைமை பண்பு மேம்பாடு. நான்கு, மகிழ் முற்ற செயற்குழுவில் இடம்பெறாதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணவர் இருந்தாங்க, ஆசிரியர் இருந்தாங்க, தலைமை ஆசிரியர் இருந்தாங்க. இல்லாதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர் தான். இது ஆப்ஷன் டி ஆப்ஷன். ஐந்தாவது, வேற்றுமை இல்லாமல் ஒருங்கிணைந்து செயல்படுவது எந்த நோக்கத்திற்கானது? பி ஆப்ஷன், குழு மனப்பான்மை. அப்புறம் கீழ்காணும் அட்டவணையை படித்து ஆறு முதல் பத்து வரை உள்ள வினாக்களுக்கு விடையளிக்க. ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க, அதை படித்து அந்த ஆறுலேருந்து பத்து வரைக்கும் ஐந்து கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். என் பெயர் முகிலன். எனக்கு ராமு எனும் சகோதரனும் அகிலா எனும் சகோதரியும் உள்ளனர். நாங்கள் நாள்தோறும் செய்யும் வீட்டு வேலைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். அதாவது திங்கட்கிழமை ராமு, அகிலா, முகிலன் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமு தோட்டம் பராமரிப்பான், அகிலா வந்து தேநீர் வழங்குவான், முகிலன் வந்து உணவு வழங்குவா. செவ்வாய்க்கிழமை ராமு செடிக்கு நீர் ஊற்றுவா, அகிலா வந்து உணவு வழங்குவா, முகிலன் வந்து தோட்டம் பராமரித்தல். புதன்கிழமை அறைகளை சுத்தம் செய்தல் ராமுடைய வேலை, அகிலுடைய வேலை வந்து ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்கிறது, முகிலுடைய வேலை கழிப்பறையை சுத்தம் செய்தல். வியாழக்கிழமை ராமுக்கு வந்து தேநீர் வழங்குவான், அகிலா அறைகளை சுத்தம் செய்வா, முகிலன் வந்து உணவு வழங்குவா. வெள்ளிக்கிழமை ராமு மின் பராமரிப்பு, அகிலா செடிக்கு நீர் ஊற்றுதல், முகிலன் வந்து தேநீர் வழங்குதல். இதுக்குரிய மொதல் கொஸ்டின். ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை ராமு செய்த பணி. திங்கட்கிழமை ராமு செய்த பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா தோட்ட பராமரித்தல், சி ஆப்ஷன். ஏழு, முகிலன் எந்தெந்த நாட்களில் உணவு வழங்கினான்? முகிலன் உணவு வழங்கிய நாட்கள் பார்த்தீங்கன்னா திங்கள் வியாழக்கிழமை. எட்டு, திங்கள் முதல் வெள்ளி வரை உணவு வழங்கிய செயல் எத்தனை முறை நடைபெற்றது? சி ஆப்ஷன் மூன்று முறை. ஒன்பது, செடிகளை வெட்டுதல் எனும் செயல் கீழ்கண்டவற்றில் எதில் அடங்கும்? டி ஆப்ஷன் தோட்டம் பராமரித்தல் அடங்கும். பத்து, அறைகளை சுத்தம் செய்தல் செயல் எந்த கிழமைகளில் யார் செய்தது? சி ஆப்ஷன் ராமு புதன்கிழமை செஞ்சா, அகிலா வந்து வியாழக்கிழமை செஞ்சா. அடுத்து read the following pages and answer the question from eleven to fifteen. English question பார்க்க போகிறோம். அதாவது இந்த பத்தியை வாசிச்சு இது பதினொன்று பதினொன்று வந்து பதினைந்து வரை உள்ள கொஸ்டின்களுக்கு ஆன்சர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன் டே, அதாவது இந்த பேராகிராஃப் நீங்கள் படிச்சுக்கோங்க, எனக்கு தமிழாக்கமும் நான் சொல்லிடுறேன். ஒரு நாள் வந்து எடிசன் வீட்டுக்கு வந்து எங்கள் ஆசிரியர் இந்த காகிதத்தை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. நான் அவங்க அம்மாட்ட ஒரு காகிதத்தை கொடுக்கான், ஒரு சிறிய காகிதத்தை அவங்க அம்மாட்ட கொடுக்கான். அதை படிச்சதும் அவங்க அம்மா கிட்ட கண்ணீர் வழிஞ்சிச்சு. என்னை அடிச்சு எடிசன் வந்து அவங்க இந்த தாளை என்னம்மா எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்கான். ஆ அதுக்கு இந்த கடிதத்தை உரக்க படிக்க ஆரம்பிச்சு அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் மகள் ஒரு மேதை, எங்கள் பள்ளியில் வந்து அவனுக்கு மிகவும் சிறுசாக இருக்கிறனால அவங்கள பயிற்றுவிக்க எங்கிட்ட போதிய வசதி இல்லை, அதனால் நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளை கற்றுக் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு எழுதியிருக்குன்னு அவங்க அம்மா வாசி சொல்கிறாங்க. பல ஆண்டுக்கு பிறகு எடிசன் வந்து அவங்க அம்மா இறந்த பிறகு அவன் ஒரு சிறந்த கண்டுபிடிப்பராக ஆன பிறகு என்னாச்சுன்னா, ஒரு நாள் ஒரு சிறிய குடும்பத்தை சேர்ந்த ஐந்து வயது ஐந்து வயது செல்லும் போது அவங்க வந்து தன் தாயிட்ட அந்த ஆசிரியர் கொடுத்த அந்த காகிதத்தை பா பார்க்குறாரு. அதை திறந்து படிச்சுட்டு மணிக்கணக்கில் அழுகிறாரு. அந்த பேப்பர் என்ன எழுதிச்சுன்னா, உன் மகன் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவன், நீ இனி அவனை பள்ளிக்கு வர வரவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்து அப்படின்னு அந்த லெட்டர் எழுதியிருக்கு. எடிசன் பின்னர் பிறகு வந்து அந்த நாட்குறிப்பில் அவர் நாட்குறிப்பில் அந்த அந்த விஷயத்தை எழுதியிருக்காரு. தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து ஒரு கூடுதல் குழந்தை, அதாவது ஆனால் ஒரு வீரத்தாயின் உதவியுடன் அவர் நூற்றாண்டு மேதையாக மாறினார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்லியிருக்காங்க. இவர் கொஸ்டினை பார்த்துருவோம். அந்த லெட்டர் எழுதுனதை அவங்க அம்மா அப்படியே சொல்லியிருந்தா அவங்க வந்து இருக்கிறதுலே பெரிய முட்டாளா மாறி இருப்பார் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆனால் அவங்க அம்மா வந்து அதை வந்து பாசிட்டிவாக சொல்ல போய் அவர் வந்து பெரிய மே ஜீனியஸாக மாறிட்டார். இந்த கதை அதை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ பதினாறாவது கொஸ்டின் பார்ப்போம். What did Edison give to his mother one day? இதுக்கு ஆப்ஷன் வந்து B option a folded paper. அதாவது எடிசன் வந்து ஒரு நாள் தான் தாய்க்கு என்ன கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மடித்த காகித பேப்பர் கொடுத்தாரு, அதான் சொல்லியிருக்காங்க இதில். அடுத்து நெக்ஸ்ட் பன்னெண்டாவது question, what did Edison's mother say to him after reading the letter from Edison teacher? Edison வந்து ஆசிரியருடைய க கடிதத்தை படித்த எடிசன் வந்து தாயார் வந்து அவர்கிட்ட என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, B option your son is genius and need more resources. உங்கள் ம மகன் வந்து ஒரு மேதை, அவங்களுக்கு தேவையான வசதி வந்து இந்த ஸ்கூலில் இல்லைன்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் பதிமூணு, what did Edison find while going to old family belongings? Edison வந்து பழைய குடும்ப உடைமைகளை பார்க்கும்போது என்ன கண்டுபிடிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் இது பே அவர் ஒரு பேப்பர் தான் கண்டுபிடிச்சிருப்பாரு. The paper his teacher had given to his mother. அவங்க அம்மாவுக்கு அவங்க ஆசிரியர் கொடுத்த அந்த காகிதத்தை கண்டுபிடிச்சிருப்பார். பதினாலு, what to quality of Edison's mother helped him become successful? எடிசனுடைய தாயுடைய எந்த குணம் அவரோட வெற்றியடைய செஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்ஷன் வந்து D option she believed in him and taught him at home. அவங்க வந்து அவனை அவங்க எடிசனை நம்பி வீட்டில் அவனுக்கு கற்றுக் கொடுத்தது தான் என்னது அவனை வந்து நீ பெரிய சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக மாற்றிச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு பதினைந்து, what does the passage teach us about believing in others?
மற்றவங்களை நம்புறதை பற்றி இந்த பேசஸ் வந்து என்ன நம்ம கற்றுக் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, it is the importance of believing in people even when other doubt him. மற்றவங்களை வந்து ஒரு முக்கியமான மக்களாக மாற்றணும்னா அவங்கள வந்து நம்ம டவுட் பண்ணவே கூடாது அப்படி மாதிரி இந்த பேராகிராஃப் சொல்லியிருப்பாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா, read the following passages and answer the questions from sixteen to twenty. அதாவது அடுத்த பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுட்டு பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். இப்போ வந்து இதில் இங்கிலீஷ் இதை பா நீங்கள் வாசிச்சுக்கோங்க. நான் இதில் தமிழாக்கம் மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், பார்த்துக்குவோம். இது நீர் மாசுபாடு பற்றி இந்த பேராகிராஃப் சொல்லியிருக்காங்க. நீர் மாசுபாடுங்கிறது என்னென்னா, சுற்றுச்சூழல் மற்றும் மனித ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும் ஒரு பெரிய சுற்றுச்சூழல் பிரச்சனை. தொழிற்சாலை கழிவு, கழிவு நீர், பூச்சிக்கொல்லிகள், அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் போன்ற தீங்கு விளைவிக்கிற பொருட்கள் ஆறுகள், ஏரிகள் மற்றும் கடல்கள் போன்ற நீர்நிலைகளை வந்து வெளியிடும்போது என்ன, அது வந்து தொழிற்சாலையிலேருந்து பெரும்பாலும் ரசாயனங்கள் வெளியேற்றுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு கழிவு நீரில் வந்து பாக்டீரியா, ரசாயனங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணுது? தண்ணீரை மாசுபடுத்துது. பூச்சிக்கொல்லிகள், உரங்கள் உள்ளிட்ட விவசாய கழிவுகளையும் தண்ணீரை மாசுபடுத்துது. வாகன உமிழ்வு கன வாகனங்களுடைய வா கன உலோகங்களை வெளியேற்றுது. மேலும் காடு அழிக்கிறது, மண் அரிப்பை ஏற்படுத்துது. இது நீருடைய தரத்தை மேலும் பாதிக்குது. நீர் மாசுபாட்டின் விளைவுகள் வந்து கடுமையாக இருக்குது. இதனால என்ன வருதுன்னா டைஃபாய்டு, காலரா, ஹெப்படைட்டிஸ் போன்ற நோய்களை வழிவகுக்குது. இது சுற்றுச்சூழல் அமைப்புகளை சீர்குலை சீர்குலைய வைக்குது. நீர்வாழ் தாவரங்கள் மற்றும் விலங்குகளை வந்து சேதப்படுத்துது. மாசுபட்ட தண்ணீரால் குடிநீர் தட்டுப்பாடுக்கு வருது. அதுவும் விலையுயர்ந்த ஆதாரங்கள் நம்பி மக்களை வந்து தள்ளுது. நீர் மாசுபாட்டை குறைக்க தனிநபர்கள்லாம் சுற்றுச்சூழல் நட்பு பொருட்களை வந்து பயன்படுத்தலாம். தீங்கு விளைவிக்கும் பொருட்களை வந்து கொட்டுறதை தவிர்க்கலாம். அது மட்டும் நீர்வழிகளை சுத்தமாக வச்சிருக்கணும். தண்ணீர் வந்து பாதுகாப்பாகவும் முறையாகவும் கழிவு நீர் சுத்திகரிப்பை உறுதி செய்யணும். அரசுகளை சட்டங்களை ஏற்றிருக்கு, அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணணும். ஒன்றிணைந்து செயல்படுறது மூலமாக நீர் ஆதாரங்களை பாதுகாத்து சுகாதாரத்தை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இது முதல் கொஸ்டின் பாருங்க. Which of the following refers to water pollution? இதில் வந்து பின்வருவனத்தில் எது நீர் மாசுபாட்டை குறிக்குன்னு பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் வரும். The presence of harmful and unsafe substance in water in the water bodies. நீர்நிலையில் இருக்கிற நீரில் தீங்கு விளைவிக்கும் மற்றும் பாதுகாப்பட்ட பொருட்களை இருக்கிறத நம்ம வாட்டர் பொல்யூஷன் சொல்லுவோம். அடுத்து நெக்ஸ்ட்டு பதினேழு, which of the following is a possible effect of water pollution? அதாவது பின்வருவனத்தில் நீர் மாசுபாட்டுடைய சாத்தியமான விளைவு எதுன்னு பார்த்தீங்கன்னா சாயில் எரசன், அதாவது மண் அரிப்பு. அதான் முக்கியமான வாட்டர் பொல்யூஷனுக்குரிய பாதிப்பு, பி ஆப்ஷன். அடுத்த நெக்ஸ்ட் பதினெட்டு, why is it important to reduce water pollution? நம்ம நீர் மாசுபாட்டை குறைக்க என்ன என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்ஷன் வந்து B option, to keep water bodies clean and safe for all living creature. அனைத்து உயிரினங்களுக்கும் நீர்நிலையில் சுத்தமாகவும் பாதுகாப்பாக வச்சிருக்க மூலமாக நம்ம வாட்டர் பொல்யூஷனை வந்து குறைக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் பத்தொம்போது, what is the impact of deforestation on water pollutions as mentioned in the passage? இந்த பத்தியில் வந்து நீர் மாசுபாடுடைய மீது கடுமை காடுகள் அழிப்பதின் தாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா B option, it leads to soil erosion which affect water quality. அதாவது இதனால மண் அரிப்புக்கு வழிவகுக்குது, நீருடைய தரத்தை வந்து பாதிக்குது. இருபதாவது question, what would be the most effective community action to prevent water pollution? நீர் மாசுபடுவதை தடுக்கிறதுக்கான சிறந்த சமூக நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா working together to clean up rivers and seas. அதாவது ஆறுகள் மற்றும் கடல்களை சுத்தப்படுத்தி சுத்த எல்லாரும் இணைஞ்சு வந்து சுத்தப்படுத்தணும். அடுத்து மேக்ஸ் கொஸ்டின் பார்ப்போம். இருபத்தொன்னாம் கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் வடிவங்களில் எந்த இரு வடிவங்களை இணைக்கும் பொழுது உருளையின் வலையமைப்பு கிடைக்கும்? உருளையில உருவம் கிடைக்கணும்னா நமக்கு என்ன வேணும்னா செவ்வகமும் இந்த வட்டமும் வேணும். ஆன்சர் பி ஆப்ஷன் ரெண்டு ஒன்று மூன்று. இருபத்தி ரெண்டு, நிசா ஒவ்வொரு மாதமும் முந்நூற்றி ஐம்பது சேமிக்கிறாள். அவள் ஒரு வருடத்தில் எவ்வளவு பணம் சேமித்து வைத்திருப்பாள்? ஒரு மாதத்துக்கு முந்நூற்றம்பது, அப்போனா பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோன்னு பார்க்கணும். இப்போ வந்து பத்து மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறா, அடுத்து ரெண்டு மாதத்துக்கு முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது எழுநூறு, நமக்கு வர ஆன்சர் நாலாயிரத்தி இரநூறு ஆன்சர். அடுத்து ஏறு வரிசையில் இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஏறு வரிசையில் அமைந்த சரியான எண் தொகுப்பு எது? டி ஆப்ஷன் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நான்கு, அதுக்கடுத்து ஏழாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நான்கு, அடுத்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு, அப்புறம் ஏழாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று. இருபத்தி நாலு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள படம் நான்கு தளநிரப்பிகளால் உருவானது எனில் இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்களா, என குறியிட்டப்பட்ட இடத்தில் பெரு பொருந்தும் தளநிரப்பியை அடையாளம் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன வரும்னா இப்படி வரும், இந்த இடத்துல பிளாக் கலர் அடிச்சு வரும். இப்படி ஆப்ஷன் வந்து எங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன். இருபத்தைந்து, எண் அமைப்பில் அடுத்து வரும் எண்ணை காண்க. இப்போ வந்து இருபத்தி நாலு இருக்குது, இருபத்தி நாலு வந்து நாலால் வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்னா ஆறு கிடைக்கும். அதே போல் நூற்றி நாற்பத்தி நாலை ஆறு இருபத்தி நாலால் வகுத்து பாருங்கள், நமக்கு ஆன்சர் வந்து ஆறு கிடைக்கும். அதே போல் எண்ணூற்றி அறுபத்தி நாலை நூற்றி நாற்பத்தி நாலால் வகுக்கும் போது நமக்கு ஆறு கிடைக்கும். அதுக்குரிய சரியான ஆன்சர் சி ஆப்ஷன். இருபத்தி ஆறு, கனசதுர வடிவிலான இரண்டு பரிசு பெட்டிகளை தயாரிக்க எத்தனை சதுர வடிவ அட்டைகள் தேவை? கனசதுர உருவாகிறதுக்கு நமக்கு மொத்தம் வந்து ஆறு பெட்டிகள் தேவை. ஒரு கனசதுரம் உருவாகிறதுக்கு ஆறு பெட்டிகள் தேவை. இங்கே நம்ம கேட்டது வந்து இரண்டு பரிசு பெட்டிகள் சொல்லியிருக்காங்க, அதனால நமக்கு வந்து பன்னெண்டு பெட்டிகள் தேவை. இருபத்தி ஏழு, பின்வருவற்றிலிருந்து கொடுக்கப்பட்ட படத்திற்குரிய சரியான பிரதிபலிப்பு பிம்பத்தை காண்க. இதுக்குரிய ஆப்ஷன் வந்து டி ஆப்ஷன். இருபத்தி எட்டு, கீழ்காணும் படத்திற்கான சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கையினை காண்க. சமச்சீர் கோடுகள் எப்படி வரும்னா, இப்போ இந்த சதுரம் இருக்குன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு சமச்சீர் கோடுகள் இருக்குது. ஆன்சர் வந்து இதுக்கு வந்து ஏ ஆப்ஷன்.
இருபத்தொம்போது. கிஷோர் ஒரு சதுர வடிவ காகிதத்தினை நான்கு சம பாகங்களாக மடித்து அவற்றில் மூன்று பாகங்களை பயன்படுத்தி பொம்மை செய்கிறான். அதாவது மொத்தம் வந்து நான்கு பாகங்கள் இருக்கான். அதில் மூன்று பாகங்களை யூஸ் பண்ணி பொம்மை செய்கிறான். அப்படின்னா அவன் பயன்படுத்திய காகித பாகங்களை குறிக்கும் பிம்பம் மூணு பை நாலு. இதுக்குரிய ஆன்சர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன். முப்பது. ஒருவர் தன்னிடம் உள்ள ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் தன் மகளுக்கு எட்டாயிரத்தி எழுநூறையும் மகனுக்கு ஆறாயிரத்தி முந்நூறையும் கொடுத்தார் எனில் அவரிடம் இருக்கும் மீதி தொகை எவ்வளவு? மகளுக்கு வந்து எட்டாயிரத்தி எழுநூறு கொடுத்துட்டாரு, மகனுக்கு வந்து ஆறாயிரத்தி முந்நூறு கொடுத்துட்டாரு. மொத்தம் அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காருன்னா பதினைந்தாயிரம் கொடுத்துருக்காரு. அப்போனா அவர்கிட்ட வந்து இருக்கிற தொகை வந்து இருபத்தி ஐந்தாயிரம். இருபத்தி ஐந்தாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரத்தை கழித்தா வர்ற ஆன்சர் பத்தாயிரம். இதுக்குரிய ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். முப்பத்தி ஒன்று. துருவக்கரடி அடர்த்தியான ரோமங்களை கொண்டு தோலை கொண்டுள்ளது. விலங்கின் இந்த தகவமைப்பு எதற்கு உதவுகிறது? சி ஆப்ஷன், குளிர்ந்த சூழலில் அதன் உடலை சூடாக வைத்திருக்க. முப்பத்தி ரெண்டு. அருண் தனது நண்பன் ரமேஷ் வீட்டிற்கு செல்கிறான். ரமேஷின் அம்மா அவனுக்கு உருளைக்கிழங்கில் செய்யப்பட்ட சிப்ஸுகளை உண்பதற்கு கொடுக்கிறார். கீழ்காணும் எந்த முறையில் சிப்ஸ் தயாரிக்கப்பட்டது? உருளைக்கிழங்கு பொரிக்கிறது வந்து பொரித்தல் முறையில். இதுக்கு ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். முப்பத்தி மூன்று. ஒரு நிறுவனம் அதிக அளவு கரிம கழிவுகளை உருவாக்கின்றன எனில் பின்வருவனற்றில் இந்த கழிவுகளை அகற்றுவதற்கான மிகவும் பொருத்தமான வழிமுறை ஏது? கரிம கழிவுகள் வந்து மக்க செஞ்சிடலாம். A option. முப்பத்தி நான்கு. தேன் சிட்டினால் எளிதாக பூக்களில் உள்ள தேன் சாற்றினை உறிஞ்சி முடிகிறது. இதற்கு காரணமாக அமைவது எது? தேன் சிட்டுடைய அலகு இருக்குல்ல, அது வந்து நீளமான குழாய் போன்ற அலகாக இருக்கும். இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். முப்பத்தைந்து. அருண் தன் தோட்டத்தில் ஒரு பூவை கவனித்துக் கொண்டிருக்கிறான். மலர் இன்னும் மொட்டு நிலையில் இருப்பதை பச்சை இலைகளால் பாதுகாக்கப்படுவதையும் அவர் காண்கிறார். பாதுகாக்கும் பச்சை இலை என்ன என்று அழைக்கப்படுகிறது? அதாவது பூவுடைய பாகம் வந்து நான்கு பாகம், புள்ளி வட்டம், அல்லி வட்டம், மகரந்தாள் வட்டம், சூலக வட்டம் இருக்கும். இப்போ ஒரு பூவை மூடி பாதுகாக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் இருக்கிறது வந்து புள்ளி வட்டம் சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். முப்பத்தி ஆறு. கீழ்காணும் தாவரத்தின் விதை எந்த முறையில் பரவுகிறது? இது வந்து நாயுருவி சொல்லுவாங்கல்ல, அந்த செடி கொடுத்துருக்காங்க. இது வந்து விலங்கின் மூலமாக தான் பரவும். இது ஒரு ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். முப்பத்தி ஏழு. காகி காகத்தின் கால்கள் மரக்கிளையில் பிடிப்பதற்கு ஏதுவாக எவ்வாறான தகவல் பெற்றிருக்கு? அதாவது முன்னோக்கிய மூன்று விரல் இருக்கும், பின்னோக்கிய ஒரு விரல். அப்படின்னா மொத்தம் வந்து நான்கு விரல் தான் காகத்துக்கு இருக்கும். இதுக்கு ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். முப்பத்தெட்டு. கீழ்காணுவற்றில் எது குளோரோஃபில் உள்ளது? குளோரோஃபில் இருக்கணும்னா அது அதுக்கு வந்து பச்சையம் இருக்கணும். பச்சை இருந்தால் தான் குளோரோஃபில் கார்பன் வந்து சுரக்கும். அதனால இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ பாருங்க, காளான் கொடுத்தாங்க, காளானில் வந்து பச்சையும் கிடையாது. பி ஆப்ஷன் ரொட்டி பூஞ்சையிலையும் பச்சையும் கிடையாது. பெரையில் வந்து பச்சையும் உள்ளது. டி ஆப்ஷன் அடைப்புக்குறி காளான்லையும் பச்சையும் கிடையாது. இதுக்கு ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். முப்பத்தி ஒன்பது. ஒரு சிறிது பணத்தை பாதுகாப்பாக சேமிக்க விரும்புகிறார். அதற்காக இதற்காக அவர் செல்ல வேண்டிய இடம், பணத்தை சேமிப்ப சேமிக்கிறதுக்கு செல்ல வேண்டிய இடம் எங்கன்னா வங்கி. C option.
நாற்பது, தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு விவசாயி அக்டோபர் மாதத்தில் நெல் பயிரிடுகிறார் என்றால் அப்போது நிலவும் பருவகாலம் எது? ஏ ஆப்ஷன் வடகிழக்கு பருவக்காற்று காலம். நாற்பத்தி ஒன்று, உனது நண்பன் பள்ளிக்கு செல்லாமல் அருகே உள்ள ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்வதை செய்வதை பார்த்து மிகவும் கவலைப்படுகிறாய். உனது நண்பனுக்கு உதவ நீ என்ன செய்வாய்? ஏ ஆப்ஷன் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டை அழைத்து புகார் அளிப்பேன். நாற்பத்தி ரெண்டு, தெருவிளக்குகள் வேலை செய்யவில்லை என்றால் எங்கு சென்று புகார் அளிப்பீர்கள்? பஞ்சாயத்து அலுவலகம். சி ஆப்ஷன் பஞ்சாயத்து அலுவலகம். நாற்பத்தி மூன்று, பின்வரும் உணவுப் பொருட்களில் உங்கள் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் உணவு எது? A option burger. நாற்பத்தி நாலு, ஹரிணி தனது தந்தையிடம் கடற்கரைகள் மற்றும் ஆற்று படுக்கைகளுக்கு அருகில் எந்த வகையான காடு காணப்படுகிறது என்று கேட்டார். பின்வரும் பதில்களில் அவளது தந்தை கூறிய பதில் எதுவாக இருக்கும்? மாங்க்ரோவ் காடுகள். இதை சதுப்பு நில காடுகள்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து டி ஆப்ஷன். நாற்பத்தைந்து, பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதால் ஏற்படும் நன்மை எது? பொது போக்குவரத்தை பயன்படுத்துறதுனால சுற்றுச்சூழல் மாசுபாடு குறையும். அவ்வளோதான், கொஷின்லாம் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஏ ஸ்டாண்டர்டுக்குரிய SLAS மாதிரி வினாத்தாள் மூன்றை பார்த்துடலாம். Thank you friends. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.